Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மேங்கோ ஐஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு மீடியம் சைஸ் மேங்கோ எடுத்து அது மேலே இந்த மாதிரி தோலெல்லாம் நீட்டாக சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்த அதுக்கப்புறமா இதை வந்து ஓரளவு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த கட் பண்ண பீசஸை வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ இப்போ கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ண பீசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு 10 மிளகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புதினா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் சால்ட், ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கு சுகர் ஆட் பண்ணிப்போம். இப்போ இதை வந்து லிட் க்ளோஸ் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ண பிறகு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் நல்லா வந்து நம்மளுக்கு நல்லா பேஸ்ட்டாக வர வரைக்கும் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மேங்கோ ஜூஸை வந்து நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா இப்போ வந்து ஃபில்டர் பண்ணியாச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து இது வந்து ஆப்ஷனல் தான், நான் 7 அப் கலந்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கலந்துக்கலாம், இல்லைன்னா இதை விட்டுட்டாலுமே நல்லா தான் இருக்கும் ஐஸு. இதுக்கப்புறமா வந்து ஒரு டம்ளரில் அந்த ஜூஸை ஊற்றி அதுக்கு மேலே பால் கவர் இல்லை ஆயில் கவர் போட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு ஒரு சின்ன ஹோல் வச்சு ஸ்டிக் வச்சு வச்சிட்டிங்கன்னா இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ரெஃப்ரிஜரேட்டரில் வைக்க போகிறோம். ஒரு 8 ஹார்ஸ்க்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை டிமோல்ட் பண்ண ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் ஒரு 10 செகண்ட்ஸ் வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக டிமோல்ட் ஆகிடும். இதை பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான மேங்கோ ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you.